என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு பேரதிர்ஷ்ட செய்தி ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றேன். நாளைய விடியலில் கண் விழித்ததும் முதலாவது நீ சொல்லக்கூடிய வார்த்தை நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல நன்மைகள் உனக்கு நடக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன் தாயானவள் எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு சொல்லும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து விட்டுத்தான் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுபோலத்தான் இன்றும் நான் நாளைய விடியலிலும் அல்லது நாளை இரவுக்குள்ளாகவும் நீ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். குறிப்பாக விடியலில் கண் விழித்ததும் நீ சொல்லிவிட்டாயானால் அது உன்னுடைய வாழ்க்கையில் பல தலைகீழ் மாற்றத்தை உனக்கு கொடுக்கும். தலைகீழான பல திருப்பங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் எண்ணி விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்த என் குழந்தைக்கு இப்பொழுது நடப்பது எல்லாமும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கப் போகின்றது. இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்பி நிற்கிறாயோ அதையெல்லாம் இந்த தாயானவள் இது போன்ற பல நல்ல செய்திகளின் மூலமாகத்தான் உனக்கு தெரியப்படுத்துவேன். நாம் எதை செய்தாலும் அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அந்த இடத்திலேயே உனக்கான வெற்றியும் உன் வசமாகிவிடும். அந்த இடத்திலேயே நீ விரும்புகின்ற மாற்றங்களும் உன் வசமாகிவிடும். நீ வேண்டும் என்று வேண்டி நிற்பதும் இந்த வாழ்க்கையில் உனதாக்க முயற்சி செய்வதும் என்றும் என்றென்றும் நீ விரும்பிய அத்தனை அற்புதத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் எந்த சூழ்நிலையையும் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் வந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு உனக்கான அதிசயங்களை நீ உணர்கின்ற நேரம் அல்லவா? அம்மா சொன்னது போலத்தான் உனக்கு எப்பொழுது அதிசயங்கள் நடக்க வேண்டுமோ அப்பொழுது நிச்சயமாக அவை எல்லாம் என்னால் நடத்தி கொடுக்கப்படும். நான் இருந்து தரக்கூடிய இந்த வெற்றிகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று நீ எண்ணுவதற்கு பதிலாக நம் தாயானவளால் நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை சற்று உன்னித்து பார்த்தாயானால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் எந்த அளவில் உனக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிறைவாக தெரிந்து கொள்வாய்.
தேவையில்லாத சிந்தனைகளினால் இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்ததல்லவா? இனிமேல் இந்த சிந்தனைகளை எல்லாம் விடுத்து உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை மட்டுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அற்புதங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தத்தான் போகின்றது. நாம் நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் உன் கவனம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாளைய விடியல் என்பது வியாழக்கிழமையினுடைய விடியல், அதாவது குபேர பகவானுக்கு உரிய விடியல். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த குபேர பகவானுக்குரிய மந்திரத்தை ஒரு வரியை நீ கண் விழித்ததும் சொல்லிவிட்டால் போதும். நிச்சயமாக குபேர பகவானினுடைய அருளை ஒருவர் பெற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கு அதிசயத்தை நடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் கொடுக்கும் என்பதில் உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். நடத்த முடியாத பல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை என்றுமே உனக்கு நடத்தி தர வேண்டி வருகிற சூழ்நிலையில் இனி என்னாலும் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும் அல்லவா? உனக்கு கிடைத்திட்ட அத்தனை சந்தோஷங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்கு குபேர பகவானினுடைய அந்த மந்திரத்தை நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். அதாவது குபேர பகவானோடு சேர்ந்து லக்ஷ்மி தாயானவளையும் சேர்த்து வணங்கும் பொழுது நிச்சயமாக நன்மைகள் பல மடங்கு அல்லவா? லக்ஷ்மி குபேரரை நாம் வணங்கும் பொழுது இந்த வியாழக்கிழமையில் நிச்சயமாக நம் இல்லத்தில் செல்வம் பெருகும். செல்வம் வருவதற்கான வழிவகைகளை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவார்கள். அதனால் என்ன வேண்டும், எது செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் எப்பொழுதுமே நினைவில் இருக்கும் என்றால் நிச்சயமாக நீ உனக்கான வெற்றியை எப்பொழுதும் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்காதே. உனக்கான சந்தர்ப்பங்களை எப்பொழுதும் உணர்ந்து கொண்டு நீ உன்னை தேடி பேரதிசயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு நடத்தக்கூடிய எல்லா உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும் அல்லவா? குபேர பகவானோடு சேர்ந்து லக்ஷ்மி குபேரரை நீ வழிபடும் பொழுது நிச்சயமாக இந்த ஒரு வரி மந்திரம் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பேரதிசய மாற்றங்களை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்க வேண்டும். எப்பொழுதும் என் பிள்ளை எதிர்பார்த்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும். அதனால் உன் தாயானவள் சொன்னபடி உன்னுடைய வாழ்க்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள இப்பொழுதே உன்னை தயார்படுத்திக்கொள். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது தானாகவே உனக்கு புரிந்துவிடும் அல்லவா? இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது கவனமாக கேட்டு சொல்லிவிடு. என் குழந்தையே, அது அற்புதத்தை நடத்தும். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் லக்ஷ்மி குபேராய நம என்று என் குழந்தை நாளைய விடியலில் கண் விழித்ததும் ஒரு முறையாவது சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கு நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கும். என் பிள்ளையே, எதையும் எளிதில் தள்ளிவிட்டு சென்று விடலாம். ஆனால் அதில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொள்வது மிகவும் கடினம். எல்லோராலும் இந்த விஷயத்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியாது. எந்த பிள்ளையினால் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள முடிகின்றதோ அந்த பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று புரிந்து இனி என்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதத்தை காண நீ தயாராக வந்துவிடு. அத்தனையையும் நான் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வருகின்றேன். எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் உனக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதங்களாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்து உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளையும் நான் என்னவென்று சொல்லித்தரப் போகின்றேன். அம்மா சொன்னது போல உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் நீ சரியாக கவனித்து வந்தாயானால் உன்னை சுற்றி நடந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் காரணம் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். வராகி சொன்னது போல லக்ஷ்மி குபேரரை வழிபட்டு நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உனக்கான நன்மைகள் எல்லாம் கிடைத்தே தீரும்.
தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உனக்குள் அற்புதங்களை நடத்தி கொடுக்க நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத எல்லாமுமே உன்னை தெளியப்படுத்தி இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட அற்புதத்தை உனக்கு நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீற மாட்டேன். இந்த வராகி நான் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரமும் உனக்கு வெற்றியை கொடுக்க நான் வருகின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையுமே தெரியப்படுத்த உன் அம்மா எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதனை மறக்காதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.